எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்லாவின் பெயருடைய இந்த திக்கீர் ஓதினால் அல்லாவிடத்திலிருந்து உதவி உடனடியாக கிடைக்கும். தேவை உடனே நிறைவேறும். பணம், உணவில், பொருளாதாரத்தில் பர்க்கத் ஏற்படும். கடன், துன்பம், கவலை, நோய் அனைத்தும் நீங்கும். வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படும். நம் தேவை உடனடியாக நிறைவேற இந்த திக்கரை நூறு முறை ஓத வேண்டும். ஓதுவதற்கு முன்பும் பின்பும் சலவாத் ஓதிவிட்டு அல்லாவிடத்தில் துவா செய்ய வேண்டும். உடனடியாக நம் தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுவான். இந்த திக்கிர் மிகவும் சிறந்த திக்கிராகும். அல்லாவின் உதவி உடனடியாக கிடைக்க இந்த திக்கரை நாம் அதிகமாகவும் ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம். ஐவேளை தொழுகையிலும் இந்த திக்கரை அதிகமாக நாம் ஓதி வரலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். யா வஹாபு யா ரஸாஹு ஃபன்சுருனா ஃப இன்னகா ஹைருன் நாசிரீன். பெருங்கொடையாளனே, உணவளிப்பவனே, யா அல்லாஹ், உன்னையன்றி எங்களுக்கு உதவி செய்வதில் சிறந்தவன் வேறு யாரும் இல்லை என்று இந்த திக்கிரின் பொருள். இது மிக சிறந்த திக்கிராகும். இந்த திக்கிரிலே அதன் பொருளே அல்லாஹ் உதவி செய்வதில் சிறந்தவன் வேறு யாரும் இல்லை என்று இருக்கிறது. எல்லா வகையிலும் நமக்கு அல்லாஹ் தான் உதவி செய்வான். நாம் அல்லாவிடத்தில் கேட்பதுதான் மிகவும் சிறந்தது. பெருங்கொடையாளனே, உணவளிப்பவனே என்று இருக்கிறது. அல்லாவை புகழ்ந்துவிட்டு நாம் நமக்கு உதவி செய்யுமாறு கேட்டு அல்லாவிடம் நாம் துவா செய்தால் அல்லாஹ் நம் துவாவை உடனே ஏற்றுக்கொள்வான். மனிதர்களிடம் கேட்பதை விட நாம் அல்லாவிடம் கேட்டால் அல்லாஹ் அதற்கான வழியை அமைப்பான். இந்த திக்கிர் நம் லுஹா தொழுகையிலும் ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம். உணவில், பணத்தில், அதிகமான பொருளாதாரத்தில் பர்க்கத் ஏற்படும் இந்த திக்கிர் ஓதி வந்தால். எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த திக்கிர் ஓதி நாம் அல்லாவிடம் துவா செய்யலாம். நாம் இரண்டு ரக்காத் ஹாஜத் தொழுதுவிட்டு நமக்கு தேவைக்கு ஏற்றபடி இந்த திக்கிரையும் அதிகமாக ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம். அதிக சக்தியுள்ள மிகவும் சிறந்த திக்கிராகும் இது. நாம் அனைவரும் இந்த திக்கிரை ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம். எல்லாருடைய துவாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நாம் அனைவரும் இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லா. எல்லா புகழும் அல்லாவுக்கே.